Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க guys, portable mini fan தான் வந்து இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். ஸோ ஃபைனலாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா portable mini fan பற்றி நான் காட்டியிருக்கேன் நான். இல்லை வந்து சார்ஜிங் ஒயர் பார்த்தீங்கன்னா வந்து மைக்ரோ யூஎஸ்பி உள்ளது தான். உங்களுக்கு சார்ஜ் ஃபுல்லாக ஏறுறது வந்து த்ரீ ஹவர்ஸ், அதுக்கப்புறம் யூஸ் பண்ண டைம் வந்து டூ டு எயிட் ஹவர்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் கைஸ். ஓகே, ஸோ இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி கைஸ். போய் கைஸ், இந்த வீடியோ உங்க பிடிச்சிருக்கா, இந்த வீடியோ உங்க பிடிச்சிருக்கா கைஸ் லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க கைஸ். ஏதாவது உங்க டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க கைஸ்.